ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன காலையிலே ரோஸோடு வரீங்களான்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் வீட்டு செடியில் பூத்த முதல் ரோஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ரோஸை பறிச்சிட்டேன், சூப்பராக இருக்குது. ரெட் கலரு ஒயிட் கலர் இருக்குது, ரெட்டு பூத்துது. அது காலையிலே பறிச்சிட்டேன். பாப்பா ஸ்கூலில் வைக்கும் போது வீட்டுக்கு தான் வைக்க முடியும், அதனால் பறித்து தண்ணீரை போட்டு வச்சிட்டேன். ஒலையை போட்டுட்டேன். பக்கத்துலேயே பால் காசுறேன். பாப்பா இருந்தால் பால் குடிக்கும், அதனால் பால் காசுலான்னு பால் காசு ரெடியாக வச்சுருக்கிறேன். பொங்கிடுச்சு, இருங்க ஊதிடுறேன் கொஞ்சம். ஊதி விட்டேன், கம்மியாயிடுச்சு. பக்கத்து வீட்டில் முருங்கைக்காய் விற்றாங்க. மரத்தில் இருக்கிற முருங்கைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் போட்டு முருங்கைக்காய் போட்டு வைக்க போகிறோம். கொஞ்சம் பொரியல் பண்ணிட போகிறோம், கொஞ்சம் குழம்புல போட்டு பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் வேக வச்சுக்கலாம். அதனால் பொடி பொடிசாக கட் பண்ணி நல்லா கொஞ்சம் உப்பு மஞ்சள்தூள் போட்டு வேக வச்சிட்டோம்னா நம்ம கொதிக்கும் போதும் பொரியல் பண்ணும் போதும் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், பொடிசாக கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் உப்பு மஞ்சள்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மரத்துக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அடுத்தது காரக்குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் கட் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட போகிறேன். வாங்க டக்கு பட்டக்குன்னு செய்யலாம் வேலையை. நைட்டு பாத்திரம் கழுவி வச்சா அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நம்மளது வந்து கிச்சன் மேடை கொஞ்சம் சின்னது தான், இடம் பத்தாது. இது க்ளீன் பண்ணிட்டோம்னா இடம் ஃப்ரீயாகும். அங்கே சட்டு புட்டுன்னு செஞ்சுட்டேன். சிம்பிளான வெள்ளை ரைஸ் தான். கம கமன்னு காரக்குழம்பு. வாருங்க எவ்வளோ வாசனையாகுது. எல்லா காயும் போட்டு வச்சதுனால நல்லா வாசனையாகுது. இன்னும் கொஞ்சம் கொதிச்சணும். கொதிச்சுன்னா போதும், நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கிண்டி விட்டேன், எல்லாமே கரெக்டாகுது. இன்னும் ஒரு செகண்டு வச்சா போதும். நம்ம மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்க்கலாம். அடுத்தது முருங்கைக்காய் போட்டு தொக்கு தாங்க. பாருங்கள், நல்லா தொக்கு நல்லா கிரேவி மாரி வச்சு நல்லா சுண்டிச்சு. இதுவே போதும் சாப்பாடுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். இருந்தாலும் நான் காரக்குழம்பு வச்சு நைட்டுக்கும் சேர்த்து வச்சிட்டேன். அவ்வளோதாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு என்னோடய எனர்ஜி ட்ரிங்க் இந்த டீ தாங்க. ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிச்சாரேன், இல்லைன்னா எனக்கு தட தடன்னு வந்துடும் போலகுது. ஏன்னா எனக்கு காலையிலே பசி ஏற்றுறோம். இன்றைக்கி வந்து எந்த இதுவும் எடுத்து வைக்கல. நல்லா டீ போட்டு குடிச்சலான்னு கொஞ்சம் பாலை ஊற்றி டீயை போட்டு வச்சுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். ஸ்பூன் வச்சு நல்லா டீ தூள் நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிச்சிடும். டீயை குடித்தா தான் எனக்கு நெக்ஸ்ட்டு வேலையே ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க, டீ வடிகட்டிட்டேன். இது கொஞ்சமாக தான் குடிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அப்புறமேட்டு கொஞ்சம் குடிப்பேன். ஒரே மொத்தமாக குடித்தா எனக்கு தாங்காது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பேன். இதாங்க எங்கள் செடி பாருங்கள், சூப்பராக இது பாருங்கள். இது நாளைக்கு வந்து கட் பண்ணிவிடுவோம். அடுத்தது பாருங்கள், எல்லோவில் ரெண்டு பூத்துக்குது. ஒரு மொத்தம் 5 மொட்டு இருக்குது.
பார்க்கவே சூப்பராக இருக்குது இல்லைங்க. எங்கள் பாப்பாக்காக வாங்கினது. டெய்லி பாப்பா ரெண்டு பாப்பாவுக்கு ஆளுக்கு ஒரு ரோஸ் வச்சிரும், எங்கள் வேலை முடிஞ்சிடும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் இந்த நான் செடி வாங்கி வச்சேன். இன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப வேணும். அதனால் மிஸ் பண்ணாமல் என் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இந்த ரோஜா பூ மாதிரி என்றைக்குமே நம்ம வாழ்க்கை மலர்ந்து நல்லா ஹாப்பியாக இருக்கணும். எல்லார் வாழ்க்கையும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.